வணக்கம் நண்பர்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று இந்தியாவின் மிகவும் தூய்மையான முதல் பத்து நகரங்களை பார்ப்போம். இந்த நகரங்கள் நம் நாட்டின் தூய்மையை மேம்படுத்துவதில் முன்மாதிரியாக இருக்கின்றன. பத்தாவது இடத்தில் கார்கோன், மத்திய பிரதேசம். சுத்தமான மற்றும் பசுமையான சூழலால் இதுவும் இந்தியாவின் தூய்மையான நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒன்பதாவது இடத்தில் சந்திரபூர், மகாராஷ்டிரா. இது தன் தூய்மையுடன் சுற்றுலா பயணிகளை கவர்கிறது. எட்டாவது இடத்தில் புதுடெல்லி. இந்தியாவின் தலைநகரமாக உள்ள புதுடெல்லி காற்று மாசுபாட்டை குறைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. ஏழாவது இடத்தில் அகமதாபாத், குஜராத். தொழில்துறை மற்றும் கல்வியை மையமாக கொண்ட அகமதாபாத் அதன் தூய்மையிலும் புகழ்பெற்றது. ஆறாவது இடத்தில் விசாகப்பட்டினம், ஆந்திர பிரதேசம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான முன்னேற்ற முயற்சிகள் இதற்குக் காரணமாக உள்ளன. ஐந்தாவது இடத்தில் மைசூர், கர்நாடகா. அரண்மனைகளின் நகரம் என புகழப்படும் மைசூர் தூய்மை மற்றும் கழிவு மேலாண்மை துறையில் சிறந்தது. நான்காவது இடத்தில் அம்பிகாபூர், சத்தீஸ்கர். பழமையான நகரமாக இருந்தாலும் இங்கு சிறந்த கழிவு மறுசுழற்சி அமைப்புகள் உள்ளன. மூன்றாவது இடத்தில் நவி மும்பை, மகாராஷ்டிரா. அதனுடைய கழிவு மறுசுழற்சி முறைகள் மற்றும் சீரான நகர அமைப்பு இதற்கு அதுதான் காரணம். இரண்டாவது இடத்தில் சூரத், குஜராத். ஜவுளி மற்றும் வைரங்களுக்கு பெயர் போன இந்த நகரம் தூய்மையை பராமரிக்க பல நிலையான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. முதலிடத்தில் இண்டோர், மத்திய பிரதேசம். இரண்டாயிரத்து பதினெட்டு இல் முதல் இடத்தை பிடித்த இண்டோர் தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக இந்தியாவின் தூய்மையான நகரமாக உள்ளது. சிறந்த கழிவு மேலாண்மை மற்றும் பெரிய பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இதற்கு காரணமாக உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.